ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? அனைவரின் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க ரெண்டு வழியில வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நே நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் thulam, அயம் kanni அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்க குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டா பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்க ராசி பேரை வந்து நீங்க டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் thulam அப்படின்னு போட்டுட்டு நீங்க சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது rasi palan சேனல் வரிசையாக வந்துடும். thulam rasi palan சேனல்ல நீங்க கிளிக் பண்ணிட்டு thulam உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்க தாராளமாக உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. எல்லாருக்குமே பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நம்ம வாழ்வில் வந்து கிடைக்கணும். ஐஸ்வர்யங்களோட சேர்ந்து கவலை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு நம்ம வாழணும் அப்படின்னு தான் எல்லாமே நினைப்பீங்க. பணம் காசு ரெண்டாம் பட்சம் தான். அந்த மாதிரி நீங்க வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தபடி சிறப்பாக வாழ முடியும் நண்பர்களே. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்க கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாதுங்க, அது ரொம்ப அவசியம். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் பார்க்க சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மன உறுதி வேணும் நண்பர்களே. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்கள் மீது கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களும் சகல நிம்மதியும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க.
இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி பதினோராம் இடத்துல உச்சமடைந்துள்ள ஒரு பெரிய யோகமான அமைப்பு காணப்படுது நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதிகமான சந்தோஷங்களை சந்திப்பீங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஓஹோன்னு நீங்க நினைச்சபடி உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இன்றைய தினம் மிக மிக அருமையான ஒரு கிரக அமைப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். விலகி சென்ற உடன் பிறந்தவர்கள் இன்றைய தினம் மீண்டும் உங்களை புரிந்து கொண்டு உங்களிடம் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுடைய அத்தியாவசியமான ஆசை, நியாயமான ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு மகிழ்ச்சி கடல்ல நீங்க திளைப்பீங்க. இன்றைய தினம் அனைத்து விதமான யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் உங்களது அலுவலக பணிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு சகோதரர்கள் மூலமாக நீங்கள் அவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக மிகச்சிறப்பான நல்ல ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகள்ல நீங்க மற்றவங்க வேலையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல்கள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சில காரியங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் பெண்டிங் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதுல நீங்க கொஞ்சம் மன வருத்தங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் வீட்டை நீங்க பராமரிக்கிறதுல அதிகமான ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. கூடுதலாக பொறுப்பு சேர்றதுனால உங்க அலுவலக பணிகளை மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனாலும் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஏன்னா பண வரவுகள் இருக்கு. மனதிற்கு பிடித்தவர்களிடம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களை மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு அந்த மாதிரியான வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. ஆனால் இன்றைய தினம் தவறான வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்களாக இருக்கிறவங்க கூட நட்பு ஆழமாகும் பொழுது காதலாக அது மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் தென்படுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்னொரு முகத்தை, இனிமையான முகத்தை உங்ககிட்ட காமிப்பாரு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். விடுமுறையில நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விடுமுறைகளை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. பிடித்தமான மூவிஸ் பார்க்க போறது போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். குடும்ப உறுப்பினருடன் ஏதாவது பயணங்களை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறதுனால அலுவலக பணிகள் மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் உங்களுக்கு வேற லெவல்ல இன்னைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருங்க. சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் நண்பர்களோட நீங்கள் வந்து விளையாடுறதுக்கான, ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு நண்பர்களே. எனவே அதையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதை செய்யலாம் தாராளமாக. ஆடம்பரமான செலவு செய்யறதுனால சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. லாபகரமான ஒரு நல்ல நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு மற்றும் கோல்டு ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ஆடம்பரமாக செலவு செய்யறதுனால உங்க சேவிங்ஸ் வந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே செலவுகளை வகைப்படுத்தி செலவு செய்யுங்க. மனதிற்கு பிடித்தவர்களிடம் சின்ன சின்ன விவாதங்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. ஆனாலும் அதை நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. செலவுகளில் கவனம் தேவை. சேவிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. உங்க சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போடுங்க. ஏன்னா சிந்தனைகளின் போக்கில் இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா உங்க சிந்தனைகள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அது ஒரு முறைப்படுத்துங்க நண்பர்களே. இந்த தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக மேற்கொள்ளலாம், தவிர்க்க வேண்டாம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் சீக்கிரமா முடிக்க வேண்டிய வேலைகளை கொஞ்சம் லேட்டா முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. இன்னைக்கு அலுவலக பணிகளை உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் கூடும். மற்றவங்க பணியும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. நல்ல வகையில் லாபகரமான சூழல் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ப நல்ல ஊதியமும் உங்களுக்கு உண்டு நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.